Praise the Lord. இந்த மே மாதத்தில் 31ஆம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். The book of Deuteronomy chapter 32 verses 11 and 12. கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவரோடே இருந்தது இல்லை. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? தேவன் எப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினார் என்று சொல்லி இவ்வளோ அருமையான ஒரு வார்த்தையை நம்ம கேட்டோம். எப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினாரோ அதே போல இன்னைக்கு நம்ம எல்லாரையும் ஆண்டவர் வழி நடத்தி வருகிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இங்க ஒரு எக்ஸாம்பிளோட இந்த வசனத்தை சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். கழுகு அது என்ன செய்கிறது? தன்னுடைய கூட்டை கலைத்து. ஏன் கழுகு தன்னுடைய கூட்டை கட்டுகிறது? முதலாவது இல்லை கழுகுன்னு இல்லை, எந்த பறவையா இருக்கட்டும், அது ஏன் கூட்டு கட்டுது? அழகா அது நெஸ்ட் வச்சு அது தன்னுடைய முட்டைகளை அந்த கூட்டுக்குள்ள வைத்து அது பராமரிக்கிறது. அதுக்கப்புறமா அந்த முட்டையின் மேலே உட்கார்ந்து அதை அடக்காக்குறது. அதற்கப்புறமா அதிலிருந்து அந்த குட்டி கழுகுகள் அப்படியாக குருவி சின்ன சின்ன அந்த பேர்ட்ஸ் வரும் பொழுது அது அவர்களை பாதுகாக்கிறது. தாய் பறவை என்ன செய்து வெளியில போய் அதுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த குஞ்சுகளை அது பராமரிக்கிறது. அந்த குஞ்சுகளுக்கு அந்த கூடு அப்படி ஒரு சேஃப் ஸ்பாட்டாக இருக்குது. அது பாதுகாப்பான ஒரு இடம். அது எந்த தீங்கியும் குறித்து அது யோசிக்கிறதே கிடையாது. ஒரு நல்ல உயரமான ஒரு இடத்துல மரத்துல அது வந்து கூட்டை வைக்கிறத பார்க்கிறோம். நம்ம கூட நிறைய இடத்துல நெஸ்ட் பார்த்துருப்போம் இல்லையா? நிறைய நேரங்களில் எவ்வளோ எவ்வளோ பறவை இனங்கள் இன்னைக்கு நம்ம இந்த ஸ்ப்ரிங் சீசனில் இருக்கிறோம். எவ்வளோ பறவை இனங்கள் என்ன செய்து அங்கங்கேயே அது கூடுகளை கட்டி தன்னுடைய குஞ்சுகளை அந்த இடத்துல வைத்து பாதுகாக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் என்ன செய்கிறாரு? ஆண்டவர் பராமரித்து நம்மளை பாதுகாக்கிறார். ஆனால் இந்த வசனம் ஸ்டார்டிங் எப்படி இருக்குதுன்னா, கழுகு தன் கூட்டை கலைத்து விடுகிறது. ஏன் வந்து ஒரு கழுகு அந்த இவ்வளோ பராமரித்து அதுதான் அந்த கூட்டையே கெட்டுச்சு.
அந்த குழந்தைகளை, அந்த குஞ்சுகளை எல்லாம் பராமரிக்கிறது. அது அவ்வளோ சேஃபா இருக்கிற ஒரு இடத்தை ஏன் அந்த தாய் பறவையானது கலைக்க வேண்டும்? ஏனென்றால் அந்த குஞ்சுகள் வளர ஆரம்பிச்சு விட்டது. இப்போ அதுக்கு ரெக்கைகள் உருவாகி விட்டது. இனிமே அது பறக்கணும். அது இனிமே அந்த சேஃப் ஸ்பாட்லேயே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா, அது அந்த நெஸ்ட்டுக்குள்ளேயே இருந்ததுன்னா அது பறக்க போவதில்லை. அது எப்படி பறக்கணும், எப்படி எதிராளிகளிடத்துல தன்னை பாதுகாக்கணும், அதுக்கு எதுவுமே தெரியாது. அதனால ஒரு நாள் என்ன செய்து, இந்த கழுகு வந்து அதனுடைய கூட்டை கலைத்து விடுகிறது. அப்போ அந்த பறவைகளுக்கு, அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் எவ்வளோ பயமா இருக்கும்ல. அந்த குஞ்சுகளெல்லாம் பயந்து அது என்ன செய்யறதுன்னே தெரியாம அந்த கூட்டை விட்டு வெளியே போகிறது. வெளியே போக ஆரம்பிக்கும் போது தான் அதற்கு சிறகுகள் இருக்கிறதை அது உணருகிறது. அந்த சிறகுகளை அடித்து முதல் முதலாக அந்த குஞ்சுகள் பறக்கும்போது அது எவ்வளோ தத்தளிக்கும்ல, எவ்வளோ பயப்படும். எவ்வளோ மேலே இருந்து அது பறக்குது, கீழே பார்க்கும்போது அவளுக்கு எவ்வளோ பயமா இருக்கும். ஆனால் அந்த கழுகு என்ன செய்தான், கூட்டை கலைத்துட்டு அப்படியே பெயர்ல தன் குஞ்சுகளின் மேலே அதை அசைவாடுது. அல்லேலூயா. அந்த குஞ்சுகள் பராமரிக்கப்படும்படி, அந்த குஞ்சுகளில ஒன்று கூட விழுந்து போயிடக்கூடாது, எதுவும் சேதம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த குஞ்சுகள் மேலே அது அசைவாடுகிறது. தன் சட்டைகளை அப்படியே விரிக்குது. It spreads its wings. நம்ம அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துருப்போம்ல, கழுகு வந்து அந்த அந்த சட்டைகளை விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சட்டைகளை அது விரித்து அந்த குஞ்சுகளை அவைகளிலே அது எடுத்துக்கொள்ளுகிறது. அப்போ அந்த குஞ்சுகள் எல்லாம் இப்போ அம்மாவுடைய அந்த தாய் பறவையினுடைய செட்டைகளின் மேலே அது காணப்படுகிறது. அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேலே அது சுமந்து கொண்டு போகிறது. அது அப்படியே சுமந்து கொண்டு போகுது. அது எத்தனை குஞ்சு இருந்தாலும் சரி, அது எல்லாம் அது அதனுடைய சட்டையில அப்படியே சுமந்து கொண்டு அந்த தாய் பறவை, அந்த கழுகானது பறக்கிறது போல. அதே மாதிரி தேவன் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். இன்னைக்கு நம்மளை கர்த்தர் ஒருவரே வழி நடத்தினார். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது நம்மளை எல்லாம் கர்த்தர் அல்லவா நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடு இருந்ததில்லை. ஒரு சிலர் நம்ம தேவனை அறியாத குடும்பத்திலிருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அந்த நாட்களிலும் கூட ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மளை எல்லாம் கர்த்தரே நடத்தினார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிக்காத நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலும் கர்த்தர் நம்மை நடத்தினார். தேவனே நம்மை நடத்தினார். நம்முடைய நல்ல நேரங்களிலும் கெட்ட நேரங்களிலும் சந்தோஷமான நேரங்களிலும் நல்ல அழுகையின் நேரங்களிலும் சுகமாயிருந்த நாட்களிலும் சுகவீனமாயிருந்த நாட்களிலும் எல்லாம் செழுமையாய் கொழுப்பாயிருந்த நேரங்களிலும் ஒன்றுமில்லாமல் தரித்திரமான நேரங்களிலும் தேவனையே நம்மளை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவருடைய கரங்கள் தான், ஆண்டவருடைய செட்டைகளில தான் நம்ம எல்லாம் சுமக்கப்பட்டு வருகிறோம். நம்ம இந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்ததுக்கு காரணம் நம்மக்கிட்ட இருக்கிற எந்த மேன்மையுமே இல்லை பிரியமானவர்களே. நம்மக்கிட்ட ஒருவேளை ஞானம் இருக்கலாம், ரொம்ப ஸ்மார்ட்னஸ் இருக்கலாம், அப்படி இப்படின்னு நிறைய தாளந்தெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதனால அல்ல, தேவன் ஒருவரே நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் ஒருவரே நம்மை வழி நடத்தினார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்மளுடைய எல்லா நேரத்திலையும் நம்ம எல்லாம் ஸ்மூத்தாக நல்லா நல்லா கோசியாக நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கிற நேரத்தில் திடீரென்று ஆண்டவர் கூட்டை கலைத்து விடுகிற விதமாக சில கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தெல்லாம் நம்மளை வெளியில கொண்டு வந்தாங்க. சில நேரத்தில் நம்ம யோசித்து பார்க்குறோம், ஐயோ நம்ம முந்தி நல்லா இருந்தோமே, எந்த கஷ்டமும் இல்லாமல் கரெக்டாக பணம் வந்துச்சு, நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃப் போயிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு கூட்டை கலைத்து ஆண்டவர் இன்னைக்கு எப்படியோ நடத்துகிற போல தெரியுது. ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரோ, ஆண்டவரே நீங்கள் என்னை கைவிட்டுட்டீங்களான்னு சொல்லி நினைக்கிற சூழ்நிலை கூட ஆண்டவர் நமக்கு நன்மைக்காய் நடத்துகிறார். நம்மளை பழக்கு வைக்கிறார். நம்மளை சிறகுகளை அடித்து பறக்கும்படி ஆண்டவர் நம்மளை பழக்குகிறார். அநேக பாரங்கள், அநேகருடைய பாதைகள், அவர்கள் போகிற பாதைகள் எப்படி இருக்குன்றத நம்மளை உணர வைக்கிறார் ஆண்டவர். சில பாதைகள் வழியாய் கர்த்தர் நம்மை நடத்துவது நல்லது. அந்த பாதைகளிலே தேவன் வந்து நம்மளோட அசைவாடுகிறார். அவர் சட்டைகளை உரித்து அந்த சட்டைகளின் மேலே நம்மளை எல்லாம் அவர் சுமந்து கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வருஷத்துல இந்த மே மாதத்தின் கடைசி நாள் வரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் நம்மை நடத்துவார். ஆமென். இதுவரைக்கும் நம்மை தாங்கினவர், இதுவரைக்கும் நம்மை சுமந்து கொண்டு வந்தவர், இதுவரைக்கும் நம்மை போஷித்தவர், தேவைகளை சந்தித்தவர், உதவினவர் இனியும் நம்மை நடத்துவார். ஆமென். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11-12 வசனங்கள். கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேல் அசைவாடி தன் சட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் சட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். அந்நிய தேவன் அவரோடே இருந்தது இல்லை. கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?